ரிஷபராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு தரக்கூடிய பலன்கள் என்ன? ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது ராசியிலேயே ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருகின்றார். இதை சாதகமான, விசேஷமான, மிகச்சிறந்த யோககரமான பலன் என்று சொன்னால் அது மிகையல்ல. குரு பகவான் தனகாரகன், அவர் தனஸ்தானத்திற்கே வருகின்றார். அப்போது நீங்கள் தனவானாக ஆகப் போகிறீர்கள். தனவான் என்று சொல்லும்போது பொருள் நிறைந்த இருக்கக்கூடிய பொருளாதார நிலையிலே சிறந்த செல்வந்தனாக நீங்கள் ஆகப் போகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அம்சம் இந்த ஆண்டிலே இருக்கிறது. இந்த ஆண்டை மிகச் சிறப்பாக, மகிழ்ச்சியாக, நல்ல வழிபாட்டோடு, நல்ல ஒரு தர்ம சிந்தனையோடு நீங்கள் தொடங்கினால் நல்ல பலனை உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்படுத்தும். ஏனென்றால் குரு பகவான் என்று சொன்னால் அவர் யாரெல்லாம் தர்மத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு நிறைய கொடுப்பார். பொன்னும் பொருளுமாக கொடுப்பார், பெயரும் புகழுமாக கொடுப்பார், அதிகார அந்தஸ்தாக கொடுப்பார், ஆடம்பர வசதிகள் அனைத்தையுமே செய்து கொடுப்பார். அப்படியாக அவர் இந்த பலனை தரக்கூடிய இடத்திலே இரண்டாம் பாவத்திலே இருக்கின்றார். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஏன்னா நிறைய ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை இப்போ பெரும்பாலான நபர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வத்திலே இருக்கின்றோம். இதற்கும் கிரகநிலை தான் காரணம். அப்படி அந்த ஆர்வத்திலே வரக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குருன்னு சொல்லக்கூடியவர் இந்த ரிஷபராசி அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகம். அப்போ அவர் ரிஷபராசிக்கு நன்மையை செய்வாரா மாட்டாரா? அவர் இரண்டாம் இடத்திற்கு வந்து பலனை தருவார் என்று சொன்னால் வேறு ராசிகளாக இருந்தால் பரவாயில்லை, ரிஷபத்திற்கு அது பொருந்துமா? முழுமையான பலன் நமக்கு கிடைக்குமா? இப்படியான ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சுய ஜாதகத்திலே பலனை பார்ப்பது ஒரு விதமான முறை, கோச்சாரத்திலே பலனை பார்ப்பது வேறு விதமான முறை. அந்த கோச்சாரத்திலேயே ஒரே ஒரு கிரக பயிற்சிக்காக பார்க்கிறோமா, அல்லது இது போல பல கிரக பயிற்சிகளை சேர்த்து ஆண்டு பலனாக பார்க்கிறோமா, ஆண்டு பலன் தமிழ் புத்தாண்டாக இருக்கிறதா, இப்படியான விஷயங்களை எல்லாம் சேர்த்து பலன்கள் மாறக்கூடிய அம்சம் ஜோதிட சாஸ்திரத்திலே இருக்கிறது. ஆக குரு பகவான் உங்களுக்கு நன்மையை தருவார் என்று நீங்கள் பரிபூர்ணமாக நம்பி நம்பிக்கையோடு இந்த ஆண்டை தொடங்கலாம். இரண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது என்னென்னலாம் நடக்கும்னு சொன்னால், உங்களுக்கு குடும்பம் அமையும். இரண்டாம் இடத்தை தன, வாக்கு, கல்வி, குடும்பஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதற்கு நிறைய இருக்குது, அதில் பிரதானமாக இருக்கக்கூடிய அம்சங்கள். அப்போ குடும்பம் அமையும்னா என்ன ஆகணும்? ஒருத்தர் பிறக்கிறாருன்னு சொல்லும்போது ஏற்கனவே குடும்பம் இருந்தாதான் இங்கே ஜனிக்க முடியும். தாய் தந்தை இங்கே இருப்பாங்க. இவருக்கு ஒரு குடும்பம் வரணும்னு சொன்னால் இவருக்கு ஒரு வாழ்க்கை துணை வரணும். ஒரு பெண்ணாக இருந்தால் கணவன் கிடைக்கும், ஒரு ஆணாக இருந்தால் மனைவி வரணும். அப்போ இவர்கள் சேரும்போது குழந்தை பிறக்கும், ஒரு குடும்பம் உருவாகும். அப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குடும்பம் உருவாக போகின்றது என்று சொன்னால் புத்திர பேற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னொரு அம்சம், கணவன் மனைவி வெவ்வேறு இடத்திலே பணிபுரிந்து கொண்டு இருக்கிறீர்கள், தனித்தனியாக இருக்கீங்க. எப்போ விடுப்பு கிடைக்கிறதோ அப்போ தான் நீங்கள் வந்து சேர்ந்து ஒன்றா இருக்க முடியும். லீவு முடியும் போது கிளம்பி போயிடுவீங்க. இந்த மாதிரியான அம்சம் இந்த ஆண்டில் சரியாகும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல வந்து பணிபுரிந்து ஒரே வீட்டில் ஒன்றாக வசிக்கக்கூடிய, அதாவது திருமணம் எதற்கு செய்து வைக்கிறோமோ அந்த நோக்கமானது நிறைவேறக்கூடிய ஒரு அம்சம், அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குடும்பம் சேர்ந்து இருக்கக்கூடிய அம்சம், குடும்பம் விருத்தி ஆவது, இந்த பலன் இருக்கிறது. குடும்ப நபர்களிடையே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பணத்தினால வந்தது, மனக்கசப்பு, சொத்துனால வந்தது, இப்படி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இதெல்லாம் சரியாகும். ஆக மொத்தம் குரு பகவான் உங்களுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து இருந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய பலனை தரப்போகின்றார். அடுத்ததாக சனி. இந்த சனி இந்த ஆண்டிலே உங்களுக்கு அற்புதமாக பலனை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். அவர் இப்போது லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கின்றார். லாபஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகம் வந்தாலும் அது நற்பலனாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. உதாரணமாக சந்திரன் 11ஆம் பாவத்திலே இருந்தால் ஏறக்குறைய 2.25 நாட்கள் அங்கிருந்து பலனை தருவார். அப்போது அந்த பலனானது சீக்கிரமாக நம்ம வந்து அடைந்து முடிந்துவிடும் அந்த காலம். அதன் பிறகு அந்த இடத்துல புதன் இருந்தால், சுக்கிரன் இருந்தால், சூரியன் இருந்தால் ஒரு மாதத்திற்குள்ளாக அந்த பலனானது நமக்கு கிடைத்துவிடும். அந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் ஏறக்குறைய 1.5 மாதம் வந்து லாப ஆதாய பலனை எதிர்பார்க்கலாம். குரு இருந்தால் ஒரு வருடம் பலனை அடையலாம். ராகு கேது இருந்தால் 1.5 வருஷம் உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஆனால் சனி இருந்தால் 2.5 வருஷம் நீங்கள் வந்து லாப ஆதாய பலனை அடைய போகிறீங்க. அந்த 2.5 வருஷம் சொல்லும்போது அவர் 11ஆம் பாவத்தில் 9 பாதங்களில் 2.25 நட்சத்திரங்களில் சஞ்சரிப்பார். இதில் பலாபலன்கள் மாறும். மற்ற கிரகங்களுடைய தொடர்பு, பார்வை போன்ற விஷயங்கள்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பலனை மாற்றும். இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் பொதுவாக லாப சனி அந்த அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், சனி லாபஸ்தானத்திற்கு வரும்போது ரொம்ப நாள் லாபம் கிடைக்கும்ன்ற பிரதான பலன் ஒன்று இருக்கா. ரெண்டாவது, இந்த லாபஸ்தானத்தில் சனி இருந்து தரக்கூடிய பலன் நிலையாக நிலைத்து இருக்கும். சனி வாரத்தை ஸ்திரவாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனி ஒன்றை கொடுத்தால் அது ஸ்திரமாக நமக்கு இருக்கும், அது திரும்ப நம்ம கைவிட்டு போகாது. ஒரு சில பேர் வந்து என்னுடைய சொத்தை விற்க முடியலன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க, என்னென்னவோ முயற்சி பண்ணுவாங்க, விற்கவே விற்காது. அப்போ அவர்களுக்கு அந்த சொத்து வந்து சனி கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். அப்போ அவங்க கைவிட்டு அது போகாது. அப்படியாக உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய பலன்கள், அந்த ஆதாயங்கள், ஒரு பதவி, உங்களுக்கு வந்து சேரக்கூடிய செல்வம், இதெல்லாம் நிலையாக இருக்கும். நீங்கள் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அடுத்த தலைமுறைகளுக்கு கூட உங்கள் பரம்பரைக்கே அந்த சொத்தானது சென்று சேரும். அப்படியாக சனி பகவான் லாப ஆதாய ஸ்தானத்தில் இருக்கார். அற்புதமான பலன்களை நீங்கள் அடைய போறீங்க. அந்த பலன் உங்களுக்கு நிலையாக நிலைத்து இருக்க போகின்றது. நீங்கள் அனுபவித்து அடுத்த தலைமுறைக்கு பலன் போய் சேரும். அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த பிஸ்னஸை வழி வழியாக செய்வாங்க. நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டை அடுத்தடுத்து உங்கள் பிள்ளை பேரன்னு சொல்லி அனுபவிப்பாங்க.
ஆபரணங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் அந்த ஆபரணம் அப்படியே வழி வழியாக உங்களுக்கு அந்த பாரம்பரியமாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த படிச்சீங்க இல்லையா, வாங்கக்கூடிய பட்டம் இருக்கிறது இல்லையா, அதை யாராலும் பெற முடியாது. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய அப்பா இப்படிப்பட்ட படிப்பை படித்திருக்கிறார், இந்த பதவியிலே இருந்தார், என்னுடைய தாத்தா இப்படியான கல்வியை கற்றிருக்கிறார், இவ்வளவு பட்டங்களை பெற்றார் என்று அதை சொல்வார்கள். அந்த படிப்பு என்று சொல்லக்கூடிய செல்வம் டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அடுத்த தலைமுறைக்கு நேரடியாக செல்லாது. ஆனால் அப்படி படித்தீங்கன்றதை சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்களே இவ்வளோ படிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அடுத்த தலைமுறை இன்னும் நிறைய படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். அதனால்தான் முதல் தலைமுறை பட்டதாரிகள்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தில் யாரும் வந்து பட்டம் வாங்கலை. அப்போ இப்போ நீங்கள் பட்டம் வாங்கினா அடுத்தடுத்து உங்கள் பிள்ளைகள், பேரன்களும் கூட பேத்திகளும் கூட படித்து பட்டம் வாங்குவார்கள் என்பதாக அர்த்தம். இப்படி சனி பகவான் அற்புதமான பலனை தரார். அடுத்து இந்த ஆண்டில் ராகு மற்றும் கேது. உங்களுடைய ராசிக்கு ராகு கேது வரக்கூடிய பாவங்கள் வந்து 10 மற்றும் 4. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்தில் ராகு வர்றதுனால வேலை மாற்றங்கள் ஏற்பட்டால் எடுத்துக்கொள்ளுங்கள். வெளியூருக்கு வேலை கிடைக்குதா எடுத்துக்கலாம். குரு பகவான் 2க்கு வரும்போது குடும்பம் ஒன்று சேரும்னு சொன்னோம். ஆனால் இப்போ ராகு 10க்கு வரும்போது வேலை மாறி வெளியூர் போவீங்கன்னு சொல்கிறோம். அப்போ என்னன்னா, வேலை மாறி வெளிநாடு சென்றாலும் கூட மனைவியையும் கூட அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு வசதியானது இருக்கும். அப்போ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். வேலையில் உயர்வுக்காக முயற்சிக்கலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். புதிய மொழிகளை, பாஷைகளை நீங்கள் பழகலாம். தொழில்நுட்ப அறிவை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் 10ஆம் பாவத்தில் ராகு இருக்கும்போது உங்களுக்கு கொடுத்து இதனால் உங்களை உயர வைப்பார். 4ஆம் பாவத்தில் கேது இருக்கார். 4ஆம் இடத்தை சுகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ஒன்றை மட்டும்தான் இந்த ஆண்டில் நீங்கள் கவனித்து கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. சுகஸ்தானம்னு சொன்னால் என்னன்னா, ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன், எந்த ஒரு டென்ஷனுமே இல்லை, எந்த ஒரு கடின உழைப்புமே இல்லை, உடல்ல இருந்து வேர்வை வெளியேறுவதற்கு வாய்ப்பே இருக்காது. நீங்களாகவே போய் ஒரு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணாதான் உங்களுக்கு வேர்வை வரும், மற்றபடி வராது. அந்த ஜிம்மிலையும் கூட ஃபுல் ஏசி போட்டுட்டு நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, அங்கே கூட வேர்வை வராத அளவிற்கு இருக்குது. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து அந்த சுகம்னு சொல்லக்கூடிய இந்த கம்ஃபர்ட் ஜோனை கொஞ்சம் விட்டு கொடுத்து உடல் ஆரோக்கியத்திற்காக, அல்லது 4ல கேது இருக்கார், ரொம்ப சுகமாக நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக கொஞ்சம் வந்து அன்றாடம் ஏதாவது ஒரு பயிற்சியை நீங்கள் செய்யணும். அந்த சுகம்னு சொல்லக்கூடிய ஜோன்லேருந்து கீழே இறங்கி வந்து கஷ்டப்படக்கூடியவர்களை பார்த்து அவர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணுன்ற எண்ணம் வரணும். சக்திக்கு தகுந்தவாறு ரொம்ப நார்மல் லைஃப்பில் இருக்கக்கூடிய சராசரியான ஒரு நபர், ஒரு மிடில் கிளாஸ் பர்சன்னு சொல்லும்போது ஒருத்தருக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்தா போதும். ஒரு செல்வந்தர்னு சொல்லும்போது அவர் ஒரு ட்ரஸ்ட்டையே வந்து ஃபார்ம் பண்ணலாம், ஒரு அறக்கட்டளையே நிறுவலாம் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவுவதற்கு. எப்படி சுகஸ்தானத்தில் கேது இருக்கும்போது ரொம்ப சுகவாசியாக இல்லாமல் 2ல் குரு இருந்து பணம் தரப்போகிறார், 10ல் ராகு இருந்து வேலையில் இன்னும் அதிகமான பதவி உயர்வு, அதிகாரங்கள், செல்வம் தரப்போகிறார், 11ல் சனி இருந்து லாபத்தை தரப்போகிறார். எல்லா வகையிலையும் பணம் வரப்போகுது. அப்போ 4ஆம் இடத்துல கேது இருக்காருன்னு சொன்னால் அதை நீங்கள் அப்படியே கொஞ்சமாச்சும் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, தனித்து விடப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும். இன்னொன்று, நிறைய வழியில் பணம் வந்துட்டு பதவியும் வந்துட்டா கெட்ட பழக்கம் கூடயே வந்துடும். அதில் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த சுகத்தினால உடல் ஆரோக்கியம் கெடக்கூடிய நிலை இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. ஆக மொத்தம் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்குது. இந்த ஆண்டில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது காளி தேவி, துர்காதேவி வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அந்த 10ல் ராகு இருக்காரு, சனியுடைய வீட்டில் இருக்காரு, 11ஆம் இடத்துல சனி இருக்காரு. அதனால துர்கை காளிதேவி வழிபாட்டை இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் உச்சி காலத்தில் நீங்கள் சென்று ஒவ்வொரு வாரத்திலும் செய்தால் இந்த ஆண்டு அற்புதமாக அமையும். ஆண்டு அற்புதமாக.